கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் 14:7. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். இந்த நாளிலே நீங்கள் அநேக சிறையிருப்புகளில் இருக்கிறீங்க. வியாதி, துன்பம், வேதனை, கஷ்டம், கடன் பிரச்சனை என்கிற சிறையிருப்பில் இருக்கிறீர்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு ஊழியக்காரரும் அவருடைய நண்பரும் அங்கே சென்னை சென்ட்ரல் ஜெயிலுக்கு முன்பாக நின்று கொண்டு அந்த ஜெயிலுக்குள்ளே ஒரு நாள் போயிட்டு வந்தால் நலமாக இருக்குமே, நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க விளையாட்டுத்தனமாக சொன்னது, உள்ளே போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னாங்க. அதான் அந்த நாவின் அதிகாரத்தில் இருக்குது, மரணமும் ஜீவனும் இல்லையா? என்னத்தை நம்ம சொல்கிறோமோ அதன்படியே நடக்கும். சில நாள் கழித்து உடனே அவரும் அவருடைய நண்பரும் ஜெயிலுக்குள்ளே போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. உண்மையாகவே ஜெயிலுக்குள்ளே போக வேண்டியது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அவர்கள் வந்து அங்கே ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுடைய சர்ச்சு பக்கத்தில் இருக்குது. அதனால் பஸ்ஸில் கல்லெறிஞ்சு விட்டவங்க, ரோடு மறியல் பண்ணவங்க எல்லாம் வந்து இவங்க சர்ச்சில் வந்து புகுந்ததுனால இவரையும் அவருடைய நண்பரையும் அந்த பசங்களை எல்லாரையும் சேர்த்து உள்ளே கொண்டுட்டு போயிட்டாங்களாம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எகிப்திலிருந்த ஜனங்களை விடுதலையாக்க ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டது, ஆட்டுக்குட்டியுடைய ரத்தம் சிந்தப்பட்டது. ஒரு இரட்சகனாகி மோசேயை தேவன் எழுப்பினார். ஆனால் சியோனிலே சிறையிருப்பு, பாபிலோனிலே அவர்கள் 70 வருஷமாக சிறையிருப்பில் இருக்காங்க. அவர்களுக்காக ரத்தம் சிந்தவில்லை யாருமே, ஒரு இரட்சகன் எழும்பவில்லை. ஆனால் எரேமியா எழுதின தீர்க்கதரிசி புஸ்தகத்தை கவனித்து தானியேல் 9ஆம் அதிகாரம், அதிலே தானியேல் அவர் அந்த மக்களுடைய சிறையிருப்புக்காக ஜெபம் பண்ணுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதனுடைய பால் கடிப்பு நிறைவேறி தீர 70 வருஷம் ஆகும் என்று இவன் ஜெபித்த ஜெபத்தினுடைய அதனுடைய பிரதிபலனாக அங்கே ஜனங்களுக்கு அந்த சங்கீதம் 126 சொல்லும்போது, சிறையிருப்பை திருப்பும்போது அந்த நாங்கள் சொப்பனம் காண்கிறது போல இருந்தோம் என்று சொல்லுகிறார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய சிறையிருப்பை ஆண்டவர் திருப்புவார். அந்த ஊழியக்காரன் அவருடைய நண்பரும் பிறகு ஒரு வாரத்தில் அவங்க சிறையிருப்பிலிருந்து வெளியில் வந்தாங்க. அதன் பிறகு ஆண்டவர் அவருடைய வல்லமையாக எடுத்து பயன்படுத்தினார். பல தேசங்களுக்கு போகும்போதெல்லாம் பல தேசங்களிலே அந்த ஜெயிலுக்கு போய் அங்கே இருக்கிற கைதிகளுக்காக ஜெபிப்பதற்காக போவாங்களாம். தற்கொலை பண்ணிட்டு போனவங்க, பலரை மனைவியை, பிள்ளைகளை, பெற்றோர்களை கொலை பண்ணிட்டு போனவங்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் சுவிசேஷத்தை சொல்லி அவர்களெல்லாம் அந்த சிறையிருப்பிலிருந்து திருப்புவதற்கு தேவன் அவர்களுக்கு கிருபை தந்திருக்கிறார். இந்த நாளிலும் பலவிதமான கஷ்டத்தில் துன்பத்தில், வேதனை என்கிற வியாதி என்கிற சிறையிருப்பில் நீங்கள் இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை ஆண்டவர் திருப்புகிறார். யோபு தன் நண்பர்களுக்காக அவன் ஜெபம் பண்ணின பொழுது கர்த்தர் அவன் சிறையிருப்பை திருப்பினார் அல்லவா? அவன் சிறையிருப்பை மாற்றினார் அல்லவா? நீங்கள் எந்த சிறையிருப்பில் இருக்கிறீங்க? வியாதி என்கிற சிறையிருப்பிலையா? பாவம் என்கிற சிறையிருப்பிலையா? இல்லை கடன் பிரச்சனை, துன்பம், கஷ்டம், வியாதி என்கிற சிறையிருப்பில் இருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்கள் சிறையிருப்பிலிருந்து தேவன் இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை தருகிறார். உங்களுக்காக அன்பு தேவனுடைய பிள்ளைகளை நான் ஜெபிக்கட்டுமா? எகிப்திலிருந்த ஜனங்களை விடுதலை ஆக்கின தேவன், 430 வருஷமாய் அடிமையாக இருந்த சிறையில் இருந்தவர்களை விடுதலாக்கினவர், பாபிலோனிலே பல வருஷங்களாக சிறையில் இருந்த ஜனங்களை சிறையிருப்பிலிருந்து விடுதலாக்கின தேவன் இன்றைக்கு உங்களை விடுதலாக்குகிறார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிற சிறையிருப்பை தேவன் திருப்பும்படியாக ஜெபிக்கிறோம். பாவம் என்கிற சிறையிருப்பு, வியாதி என்கிற சிறையிருப்பு, கடன் என்கிற சிறையிருப்பு, பலவிதமான சிறையிருப்பிலிருந்து இன்றைக்கு கர்த்தர் விடுதலையாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பேதுரு சிறையில் இருந்த போது சபையார் எல்லாரும் ஊக்கமாக ஜெபித்த பொழுது தேவ தூதனை அனுப்பி பேதுருவை விடுதலையாக்கின தேவன் ஆண்டவரே, இப்பொழுதும் இவர்களுடைய சிறையிருப்பிலிருந்து எல்லாருக்கும் விடுதலை தரும்படியாக ஜெபிக்கிறோம். பவுலும் சீலாவும் ஜெபித்த பொழுது அங்கிருந்த சிறை கைதிகளுக்கெல்லாம் இவர்களும் விடுதலை ஆனது போல இவர்கள் எல்லாவற்றிலிருந்து விடுதலையாக உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.